ஹாய் வணக்கம். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை மசாலா பார்க்க போகிறோம். முட்டை மசாலா செய்ய என்னென்ன தேவை அப்படின்னு முதல்ல பார்த்துக்கலாம். முட்டை ஒரு நாலு, பொடிசு பொடிசாக வெட்டின வெங்காயம், இலை பட்டம் லவங்கம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பீன்ஸ் பொடி பொடியாக நறுக்குந்து, கோஸ் பொடி பொடியாக நறுக்குந்து, அப்புறம் எண்ணெய். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் முட்டையை வச்சு அவிச்சிடலாம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து முழுசாக வேகக்கூடாது, அரை வேக்காடு தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நிமிஷம் கொதிச்சா போதும். முட்டை நல்லா கொதிக்க வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா கொதிக்குது. கரெக்டாக ஒரு இன்னும் அரை நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு ஒன்றரை நிமிஷம் கொதித்தாலுமே அரை வேக்காடு ஆயிரும். அதுவே போதும். அவ்வளோதான் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை அரை வேக்காடு வெந்துட்டுருக்கோம். இப்போ எடுத்து உரிக்க வேண்டியதுதான். இது எப்படியும் பாதி வெந்திருக்காது. நம்ம என்ன பண்ணோம், ஸ்பூன் எடுத்துங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இதை உடச்சி இது உள்ளே விட்டு எடுத்துங்க. இது ஃபுல்லாக வெந்திருக்காது. இந்த மாதிரி பாதியாக தான் வெந்திருக்கும். இதோட டேஸ்ட்டே இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி பாதியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்து உள்ளே விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த எல்லா முட்டையும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. தனியாக எடுத்து வச்சா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உப்பு, கரம் மசாலா, மிளகாய் பொடி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துருவோம். கரம் மசாலா, மிளகாய் பொடி, உப்பு மூணுத்தையும் இதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இடித்து பூண்டு போட்டுக்குவோம். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சர் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வேறு ப்ராசஸை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை இலை போட்டுக்கலாம். பட்டை இலை, ஜாதிபத்திரி சின்னதாக துண்டு இருந்துச்சுன்னா போதும், போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கலர் மாறுறது தெரியுது. நல்லா மாறுது. ப்ரௌனிஷாக ஆகிட்டே இருக்குங்களா? கலர் சேஞ்ச் ஆகிறது நமக்கே தெரியுது. நல்லா அழகாக பார்க்க நல்லா நல்லா பல பலன்னு இருக்குது. இந்த டிஷ்ஷு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதனால் உங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. கலர் நல்லா மாறிச்சு. இப்போது கேரட்டையும் சாரி பீன்ஸையும் கோஸையும் போட்டுடலாம். நல்லா போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஆஹா, நல்லா வாசனமாக இருக்குது, வாசமாக இருக்குது. ஆஹா, இந்த இலை, பட்டை, கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து ரொம்ப வாசமாக இருக்குது. இவ்வளோ வதங்கினா போதும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதை மாற்றியாச்சு. மாற்றின பிறகு இப்போ அதே கடாயில் நம்ம இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து அந்த முட்டையை வந்து இதில் போட்டுக்கலாம். இதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக பிரியும். மசாலா மசாலா முட்டை, பூண்டு எல்லாமே இதில் இருக்குது. அப்படியே தனித்தனியாக பொரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க அந்த வறுவல் இருக்கு இல்லையா, காய்கறிலாம் போட்டு செஞ்சோம் இல்லையா, அது எடுத்து இது கூட சேர்த்துக்கணும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் ஆகுது. மிக்ஸ் ஆகி நல்லா பொரியணும். நல்லா வாசமாக இருக்குது. இதுவும் வாசமாக தான் இருக்குது, அதுவும் வாசமாக தான் இருந்துச்சு. அடி பிடிக்காமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே பொரிஞ்ச ஏற்கனவே பாதி வெந்த முட்டையும் உள்ளுக்குள்ளே வேகாத முட்டையும் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே தனித்தனி டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது அந்த பாதி வெந்த முட்டையும் வேகாத முட்டையும் ஒன்றா சேர்ந்து மசாலா கூட நல்லா பொடி பொடியாக பொடி மாசு மாதிரி வரும். அதுதான் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொடி மாசு மாதிரி இருக்குது. இதுவே வாசமாக இருக்குது. பூண்டெல்லாம் சேர்த்ததுனால மசாலாவில் ரொம்பவே வாசமாக இருக்குது. இது கூட இப்போ இந்த காய்கறிலாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து வச்சுருந்து இப்போ இது கூட சேர்த்துட்டு அப்படியே கலரி விட வேண்டியது தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடக்கூடியது. உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இது செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் எந்த கெடுதலும் இல்லை. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு, நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போது தயாராகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இறக்கி இப்போ இறக்கி டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ முட்டை மசாலா பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. பாய், டாடா.